ரோஹிணி பார்த்துட்டிங்கன்னா வித்யா வந்துட்டு இனிமேல் நீ வந்துட்டு உனக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் நீயே பார்த்துக்கணும். இனிமேல் அங்கே இங்கேன்னு பேக்கை தூக்கிட்டு பார்லருக்கு போகிறோம், ஷோரூம் போகிறோன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு போனேன்னா அவ்வளோதான் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லி மிரட்டி வைக்கிறாங்க. சரி நம்ம என்னடா பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இந்த மனோஜுமே வந்து நம்மளை புரிஞ்சிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே சோகத்தில் இருக்காங்க. சரி தானே சமைக்கலாம்னு சொல்லிட்டு கிச்சனில் போய் சமைச்சிட்டு இருக்கிற தான் ஸ்ருதி அங்கே வராங்க. ரோஹிணி சமைச்சிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஸ்ருதி பார்த்தீங்கன்னா கிண்டல் பண்ண ரோஹிணி பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்துடுது. ஸ்ருதி உங்கள் வேலை என்னவோ அதை பாருங்கள், நான் என்ன நான் பார்த்துறேன், சும்மா என் விஷயத்தில் நீங்கள் தேவையில்லாமல் தலையிடாதீங்க அப்படின்னு சொல்லி திட்ட உடனே ஸ்ருதிக்கும் பார்த்தீங்கன்னா செம கோவம் வந்தது. ரோஹிணி நீங்கள் செஞ்சதை தான் நாங்கள் சொல்லி காட்டினோம், வேறு எதுவும் புதுசாக சொல்லலை, நீங்கள் ஒழுங்காக இருந்தால் அத்தையும் அவங்கள சொல்ல போகிறாங்க, நீங்களே தேவையில்லாத வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க அப்படின்ற மாதிரிலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கோவமாக அங்கேருந்து கிளம்பி போக, சரி இவங்க என்னடா இப்படி இது பண்ணுறாங்களே, சரி மனோஜை வேணா புரிஞ்சுக்க ட்ரை பண்ணலாம் சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா மனோஜ்கிட்ட பேச போக, ஆனால் மனோஜ் பார்த்தீங்கன்னா விலகி விலகி போயிடுறாரு. நீ என்ன தான் சமாதானம் சொன்னாலுமே இது நான் உன்னை நம்ப மாட்டேன் ரோஹிணி, எல்லாருக்கிட்டையும் போய் சொன்னேன் சரி, ஆனால் என்கிட்டயே போய் சொல்லிட்டு பார்த்தியா, நான் உங்ககிட்ட மட்டும் உண்மையாக தானே இருந்தேன், அப்படி இருக்கும்போது நீ என்ன வந்து முட்டாளாக்கிறன்னா நான் எப்படி உன் கூட நம்பி பேசுறது, இப்போ சொல்கிறது மட்டும் உண்மையாக இருக்கணும் என்ன நிச்சயம் அப்படின்ற மாதிரிலாம் கேட்க உடனே ரோஹிணி இருந்துட்டு இதை கேட்ட உடனே ரொம்பவே அழுறாங்க. இப்படி இவங்க ஒரு மூலையில் உட்காந்து ஃபீல் பண்ணிட்டே இருக்க வித்யா பார்த்தீங்கன்னா மனோஜை கூப்பிட்டு, என்னடா அவள் திருப்பி எதனா புது கதை சொல்கிறாளா, அது நீ நம்புறே அப்படின்னு சொல்ல, இல்லைம்மா நான் எதுவுமே நம்பலை, அவள் என்கிட்ட பேசுகிறதே இல்லை, நானும் நீ சொன்னதுலேருந்து பேசுகிறதே இல்லை அப்படின்னு சொல்ல, அதே மாதிரி அவளை இனிமேல் கிட்டவே சேர்த்தாத, அவள் கூட பேசவும் கூடாது, அவள் கூட எங்கேயுமே வெளியே போகக்கூடாது அப்படின்ற மாதிரி சொல்ல, சரிம்மா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வெளியே கிளம்பி போக உடனே வித்யா வந்து தடுத்துட்டு, நீ எங்கடா வெளியே போகிற, அதான் உனக்கு ரூம் கொடுத்துருக்கலாம், போய் ரூமில் படுத்து தூங்கு போ அப்படின்னு சொல்லி மனோஜ் அமுச்சு விட்டுறாங்க. மனோஜுமே பார்த்தீங்கன்னா போய் அமைதியாக படுத்துடுறாரு. ரோஹிணி பார்த்தீங்கன்னா ஒரு மூலையில் உட்காந்து அழுதுட்டு இருக்க. வெளி பக்கம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த முத்துவும் மீனாவும், என்ன நம்ம அத்தை வந்து இப்படியெல்லாம் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி மீனா சொல்ல, அம்மா பற்றினா உனக்கு தெரியும் இல்லை, அவங்க எவ்வளோ நம்பிக்கையாக இருந்து அவங்க ஏமாற்றம் அடைஞ்சதுனால ரொம்ப வெறுப்பில் இருக்காங்க, அதனால் வந்து அவங்கள வந்து நம்ம சமாதானப்படுத்த முடியாது, என்ன தான் நடக்குதுன்றது நம்மளும் பொறுத்து வந்து பார்க்கலாம், நீ தேவையில்லாமல் அத்தை கிட்ட வாய் கொடுத்து மாட்டிக்காத அப்படின்ற மாதிரிலாம் சொல்ல, நான் என்னங்க சொல்ல போகிறேன், நான் ஒன்றுமே சொல்ல போகிறதில்ல. சுதியுமே பார்த்தீங்கன்னா கிண்டலாக சொல்கிறதுக்கு அதுக்கே பார்த்தீங்கன்னா ரோஹிணிக்கு செம கோவம் வந்துடுச்சு. இதில் நான் வேறு சொல்லி என்ன என்ன திட்ட போகிறாங்க, ஏற்கனவே நம்மளால் தான் இந்த நிலைமைக்கு வந்துட்டாங்கன்னு சொல்லி நம்ம மேலே செம கோவத்தில் இருக்காங்க, மேலே நான் எதனா சொன்னோன்னே எதனா டென்ஷன் ஆயிடுவாங்கன்னு சொல்லிட்டு தான் நான் எதுவுமே பேசுறதில்லை அப்படின்னு சொல்ல, சரி அப்படியே மெயின்டைன் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மீனாவை பார்த்தீங்கன்னா முத்து சமாதானப்படுத்திடுறாரு. இப்படி தான் வரப்போகிற எபிசோட் வந்து போக போகுது. அடுத்து என்னெல்லாம் இன்ட்ரெஸ்டிங்காக நடக்க போகுதுன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். மேலும் இது மட்டும் அப்டேட்ஸ் தெரிந்து கொள்ள மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க. கூட பெல் பட்டன் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you.